Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி வந்து ஒரு புதுசான ஆப் பார்க்க போகிறோம், பிளிப். இந்த ஆப் தான் வந்து உங்களால் ஃபைல்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து எப்படி வேலை செய்யணும்னு வாங்க நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபோனில் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் பிளிப்னு டைப் பண்ணிங்கன்னா இது இருக்குது அந்த ஆப்பு. இது இன்ஸ்டால் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து பிசியில் வந்து பிளிப்னு டைப் பண்ணிட்டு அதோட வெப்சைட் இருக்கும், அதில் வந்து ஓப்பன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணோன்னா இங்கே டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும் டாப் ரைட்டில். ஸோ இது கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே Windows இருக்குது, மேக்கு கூட சப்போர்ட் ஆகுது, Android, ஐஃபோன் கூட இருக்குது, லினக்ஸ் கூட இருக்குது. ஓகே, ஸோ Windows தான் செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ Windows வந்து நம்ம டவுன்லோடு கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்கள் ஃபோன்லேயும் பிசிலையும் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ஆப் ஆப் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ ஃபோனில் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து சைன்இன் வித் இமெயில் கேட்டிருக்கு ஃபோன்லேயும், அதே சேர்த்து வந்து பிசிலையும் கேட்டிருக்கு. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சைன்இன் பண்ணிக்கலாம். இது சைன்இன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து சைன்இன் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசிலையா இல்லை ஃபோன்லையா இல்லை எந்த மாதிரி ம மல்டிபிள் டிவைசஸில் வந்து சேம் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அதோட சேம் இமெயில் ஐடி கொடுத்துருங்க. அப்படி டிஃப்ரெண்ட் ஆகிடுச்சுன்னா டிஃப்ரெண்ட்டு இமெயில் ஐடி கொடுங்க. ஸோ இதில் வந்து பிசியில் வந்து டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட் உள்ளது, அதுக்கப்புறம் வந்து ஃபோனில் இருக்குது டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட் உள்ளது. ஸோ டிஃப்ரெண்ட் ஐடி நான் கொடுக்கணும். ஓகே, ஸோ நான் இப்போ வந்து ஃபோனில் வந்து இமெயில் ஐடி வந்து இதில் டைப் பண்ணிட்டேன், அதே சேர்த்து பிசிலையும் டைப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் என்டர் பண்ணேன்னா ஃபோனில் என்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே சென்டு கோடு இருக்கும். ஸோ இதில் வந்து ஓடிபி வந்து சென்ட் பண்ணோம் இமெயிலில், உங்களோட இமெயிலில். ஓகே ஓகே ஸோ இப்போ வந்து ஓடிபி வந்திருக்கும் உங்களோட இமெயிலில். ஸோ இமெயிலில் போயிட்டு ஓடிபி செக் பண்ணேன். ஸோ இங்கே வந்துச்சு ஃபோனில் எனக்கு. இப்போ இதில் வந்து three six two four two five. Okay, so type பண்ணிக்கோ, three six two four two five type பண்ணியாச்சு. அதே மாதிரி இப்போது பிசியில் என்ன பண்ண போகிறோம், பிசியில் வந்து இமெயிலுக்கு போகிறோம். ஸோ இமெயிலில் போயிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வந்துடுச்சான்னு. ஓகே, வந்துடுச்சு. இதோட கோடு வந்து two three one four nine zero. இதை காப்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பிளிப் ஓப்பன் பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணி விட்ருவோம். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், ஃபோன்லேருந்து பிசியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இப்போ இங்கே WISDOM TECHNICAL உள்ளதுக்குள்ள இதுதான் வந்து பிசியோட ஐடி. ஓகே, ஸோ இது வந்து டேப் பண்ணணும் இந்த ஐக்கானை. இதில் வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருவோம், photos and videos, files, camera, audio. So photos and videos எது வேணால் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ photos and வீடியோஸில் போயிட்டு ஏதாவது ஒரு வீடியோ செலக்ட் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ செலக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் டன்னு கொடுத்துட்டோன்னா இங்கே வருங்க, சீக்கிரமாக வந்து பாப்அப் சவுண்டு வந்து இங்கே வந்துடுச்சு எனக்கு. ஸோ இங்கே நான் ஆக்செப்ட் பண்ணிட்டேன்னா இப்போ வந்து இது டவுன்லோடிங் ஆகிட்டு இருக்குது இந்த ஃபைலு. ஸோ இப்போ அதே மாதிரி நம்ம பிசிலேருந்து ஃபோனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்ப்போம் ஃபைலை. ஸோ இப்போ வந்து பிசியில் வந்து இதுதான் வந்து என்னோடய ஃபோனோட ஐடி இருக்குது. ஸோ இமெயில் ஐடி தான் கேட்கும். ஓகே, இது வந்து கிளிக் பண்ணோன்னே ஒன்று வந்து நீங்கள் இங்கே ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம், சென்ட் ஃபைல் இல்லை வந்து சென்ட் ஃபோல்டர் இருக்குது. இல்லைன்னா வந்து ஃபைலை வந்து நீங்கள் டேரெக்டாக ட்ராக் பண்ணி இங்கே வந்து ட்ராப் பண்ணிடலாம். ஓகே, ஸோ சென்ட் ஃபைலில் போயிட்டு ஏதாவது ஒரு ஃபைல் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஃபைல் இருக்குது, ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ணிவிட்டு எனக்கு வந்து இங்கே ஃபோனில் மெசேஜ் வந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அது இருக்குது. ஸோ நான் இங்கே ஆக்செப்ட் பண்ணிட்டேன்னா ஆக்செப்ட் ஆகிடுச்சு அந்த ஃபைலு.
ஓகே,
ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு. ஃபோன்லேருந்து பிசி டெஸ்ட் பண்ணிட்டான், அதுக்கப்புறம் பிசிலேருந்து ஃபோனில் டெஸ்ட் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்கள் வேறு யாருக்கா வந்து ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்னா எப்படி பண்ணுறது? இப்போ வந்து பிசியா இல்லை வந்து என்ன மாதிரி டிவைஸ் வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து நேம் ஒரு இமெயில் இந்த சர்ச் பாரில் இருக்குல்ல, நேம் ஒரு இமெயில் அது மட்டும் நீங்கள் டைப் பண்ணுங்கள். உங்களோட பேர் இல்லை வந்து உங்களோட இமெயில் அட்ரஸ். ஸோ மேக்ஸ்ன்னு நான் டைப் பண்ணேன்னா ஓகே, ஸோ மேக்ஸுன்னு டைப் பண்ணிவிட்டு இல்லை நிறையா பேருங்க இருக்காங்க, கரெக்டான அவங்க கொடுத்த இமெயில் ஐடி யாருக்கு நீங்கள் வந்து ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னா அது செக் பண்ணிங்க. உங்களோட நேமு அதுக்கப்புறம் இமெயில் அட்ரஸ் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணோன்னே கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே சென்ட் ஃபைலு சென்ட் ஃபோல்டர் கொடுத்துருவேன். இல்லை டேரெக்டாக வந்து ஃபைல் இங்கே ட்ரா ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி சேமாக வந்து நீங்கள் ஃபோனில் கூட பண்ணலாம் கைஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க இந்த புதுசான ஆப்பை பிளிப்பை வந்து எப்படி வேலை செய்யுது, அதே சேர்த்து வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து நம்மளால் ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு காட்டிட்டேன். ஓகே, ஸோ இதில் வந்து நம்ம பிசிலையும் ஃபோனில் வந்து டெஸ்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஃபோன்லேருந்து பிசிலையும் டெஸ்ட் பண்ணியாச்சு. ஓகே கைஸ், ஸோ இந்த ஆப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லையா வந்து உங்களுக்கு மல்டிபிள் டிவைசஸ் கூட சப்போர்ட் கூட இருக்குது. ஓகே, இல்லை ஆப்பிள் கூட சப்போர்ட் இருக்குது, ஆப்பிள் யூஸராக இருந்தீங்கன்னா. ஓகே கைஸ், ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இல்லை வந்து வெறும் உங்களோட இமெயில் ஐடி மட்டும் வந்து ஜஸ்ட்டு லாகின் பண்ணிவிடுங்க, உங்களுக்கு ஓடிபி மெசேஜ் வந்து இமெயிலேருந்து ரிசீவ் ஆகும். ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.